அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வானத்தையும் பூமியையும் படைத்த ஏக இறைவன் ஒருவனே நான் வணங்குகிறேன். அவனே எல்லாவற்றிற்கும் மேலானவனாக இருக்கிறான். அனைத்து சகோதரர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க ஆசைப்படுகிறேன். கிறிஸ்துவர்கள் என்னதான் அவங்க முயன்றாலும் அவங்களால வந்து கண்டிப்பாக மலையை தொட முடியவே முடியாது என்பதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்கப்பா. எப்படியெல்லாம் நிரூபிக்கிறாங்க அப்படின்னா நமக்கே சிரிப்பு வருது, ஏன்யா இப்படி பண்ணி உங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு. என்னப்பா இவர் சம்மந்தம் இல்லாம சொல்றாரே கிறிஸ்துவர்களை பத்தி அப்படின்னு நீங்க கேட்கலாம். பொறுமையா இருங்க, வெயிட் பண்ணுவோம். அதாவது நம்ம வந்து முத பதிவு நம்ம போட்டோம். எதை பற்றி போட்டோம்? இயேசு பொய் சொன்னாரா அப்படின்னு சொல்லி அவங்க கன்னத்துல பலால் பலால் பலால்னு ஒரு வசனத்தை வச்சு அடிச்சோம் இல்லையா? அதுக்கு வந்து அவங்க வந்து அப்படியே நாங்க எதிர்க்கிறோம்ப்பா, அந்த வசனம் நீங்க சொன்ன காரியம் பொய் அப்படின்னு சொல்லி நின்னாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அவங்களுக்கே புரியல. என்ன புரியல அப்படின்னா வேடிக்கையா இருக்குது, நீங்க கேளுங்களேன். இயேசு சொல்கிறார், அதாவது திருவிழாவுக்கு நான் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருவிழாவுக்கு போயிருக்காரு. போகமாட்டேன்னு சொன்னவர் போயிருக்காரு. அப்ப பொய் சொன்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம அழகா அழகா கதைகள் மூலமா நிரூபிச்சாச்சு. ஆனா அவங்க சொல்றாங்க, அவங்களோட பைபிளையே படிக்க தெரியாதவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படிலாம் இல்லப்பா, அவர் வந்து நேரம் வரல. எப்ப நேரம் வரல? அவங்க சகோதரர் கேட்டாங்கப்பா, அப்ப நேரம் வரல, அதுக்கப்புறமேட்டு நேரம் வந்த அப்புறமேட்டு நான் போறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி, நம்ம ஒன்னும் கொஞ்சம் இன்டெப்டா பார்த்து அவங்க கண்ணத்துல ஒன்னும் ரெண்டு அடி போடலாமா? வாங்க வாங்க பார்ப்போம். சரி, யோவான் ஏழு அதிகாரம் மொத வசனத்துல பிடிப்போம். அப்பதான் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் சும்மா அப்படியே கிழிக்க வேண்டியதுதான். உம் சரி, ஒன்னாம் வசனம் என்ன சொல்கிறது அப்படின்னா, இவைகளுக்கு பின் யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடி தேடினபடியால் அவர்கள் யூதாவிலேயே சஞ்சரிக்க மனதில்லாமல் கலிலேயாவிலே சஞ்சரித்து வந்தார். யாரு? இயேசுக்கு பயம், அடிச்சு பின்னிடுவாங்கல்ல அந்த பயம். அந்த பயத்தினால என்ன பண்ணிருக்காங்க, விவிலியம் சொல்லுதுப்பா, நான் சொல்லல. அவர் வந்து என்னன்னா கலிலேயாவுக்கு போகலையா, யூதாவிலே இருந்தாராம். ஏன்னா இயேசுவை கொலை செய்ய திட்டம் போட்டுட்டு இருந்தாங்களா யூதர்கள், அந்த பயத்தினால. சரிங்களா? ஆங்கிலத்திலையும் போட்டு நீங்க படிச்சுக்கோங்க. ஆஹ் சரி, ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? யூதர்களுடைய கூடார பண்டிகை சமீபமாய் இருந்தது, டேபர்னாக்கிள் ஃபெஸ்டிவல். சரிங்களா? அது வந்து பக்கத்திலே இருந்துச்சாம். ரெண்டாவது வசனம் சொல்லப்படுது. மொத வசனம் இயேசு பயந்தாங்குழி மாதிரி உட்காந்துக்கிட்டே இருந்தாராம். எங்க இருந்தாரு? கலிலேயில இருந்தார். யூதாவுக்கு போகவே இல்லையா. யூதா பிறந்த ஊருப்பா, பிறந்த ஊருக்கே போகாம கலிலேயாவில உட்காந்துருந்தாராம். போனாங்கன்னா அடிச்சு பின்னிடுவாங்கன்னு சொல்லி. என்னப்பா சொல்ல வரீங்க? ஆமா, சரி. இப்ப நம்ம மூணாவது வசனத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா தெளிவா போட்டிருக்கோம். என்னன்னா, இயேசுவின் சகோதரர்கள் சொல்றாங்க, நம்ம வந்து அவரை நோக்கி, நீ செய்கிற கிரியைகளை உம்முடைய சிஷ்யர்கள் பார்க்கும்படி இவ்விடத்தை விட்டு யூதாவுக்கு போவும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க பண்ணக்கூடிய அதிசயமெல்லாம் வந்து யூதர்கள் பார்க்கட்டும் பாஸ், வாங்க பாஸ் போலாம் அப்படின்னு சொல்லி இயேசுவோட சகோதரர்கள் கேட்குறாங்களாமா. ம் சரி, கடவுளுக்கு அண்ணன் தம்பிங்களாமா. ஆமா, வெரி குட். சரி, அதுக்கு அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, தெளிவா சொல்லப்படுகிறது, பிரபலமாயிருக்க விரும்புகிறேன் எவனும் அந்தரங்கத்திலே ஒன்று ஒன்றையும் செய்ய மாட்டான் அப்படின்னு யார் சொல்றா? அவங்களோட சகோதரர்கள். பிரபலமா இருக்கிறவன் அந்த இடத்துல ஒன்றும் செய்ய மாட்டான்ப்பா, வெளியே வந்து செஞ்சாதான்ப்பா மக்கள் மனம் திரும்பி வருவாங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்து குண்டாஞ்சட்டியில குதிரை ஓட்டுனீங்கன்னா என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு இயேசுவின் சகோதரர்கள் இயேசுவுக்கு அட்வைஸ் பண்றாங்களாமா. நீர் இப்படி இப்படிப்பட்டவைகளை செய்தால் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்றார்கள். ஏன்பா இப்படி பண்ணிருக்கீங்க பாஸ், வெளியே வாங்க பாஸ் அப்படின்னு சொல்றாங்களாமா. சரி, ஐந்தாம் வசனம் சொல்லப்படுகிறது, அவருடைய சகோதரரும் அவரை விசுவாசியாதபடியினால் இப்படி சொன்னார்கள். சக், என்னையா இது, சொந்த அண்ணன் தம்பியோட மதிக்கலையா, ஏன்யா இப்படி பாடுபடுத்துறீங்க அந்த மனுஷனை போட்டு? சொந்த அண்ணன் தம்பியே மதிக்கல, நீங்க தலையில தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க. இயேசுவின் சகோதரர்கள் ஐயோ விசுவாசிக்கவே இல்லையாமா. இது ஐந்துலயே முடிச்சிட்டாங்க என் கதையை, சரிங்களா? மொத வசனம், உங்க கடவுள் பயந்துகிட்டு உட்காந்துருந்தாராமா கலிலேயாவுல யூதர்களுக்கு. அதாவது எனக்கு ஆச்சரியம், கடவுள் மனிதனுக்கு பயப்படுறாரா அப்படியெல்லாம் கேள்வியெல்லாம் எழுப்பப்படுது. இது ஐந்தாவது வசனம் சொல்லப்படுகிறது. சொந்த தம்பியே மதிக்கல, ஆஹ் மானங்கெட்ட பொழப்பா போச்சே. சரி, மேற்கொண்டு பார்ப்போம். உம் நான் எதுவும் சொல்லலப்பா, உங்களுக்கு விவிலியம் வசனம் தான்ப்பா சொல்லுது. சரி, ஆறாம் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இயேசு அவர்களை நோக்கி, என் வேலை இன்னமும் வரவில்லை. ஐயோ, எப்பதான் ஏன் வரும்? உங்கள் வேலையோ எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கிறது அப்படின்னு. எந்த வேலையை சொன்னார் அப்படின்னா, கிரிகைகள் செய்யக்கூடிய வேலையா. அதாவது நல்லா பாருங்க, எந்த நோக்கத்துல வந்து சகோதரர் கூப்பிடுறாங்க? நீங்க வந்து சும்மா அப்படியே ஃபெஸ்டிவல்ல வந்து கல கலக்குன்னு கலக்குனீங்க அப்படின்னா மக்கள் எல்லாம் பார்த்து அதிசயப்பட்டு எல்லாம் மனம் திரும்பிடுவாங்கப்பா அப்படின்னு அவங்க சொல்ல, நான் கிரிகைகள் பண்ண எனக்கு நேரமும் வரல, எனக்கு வந்து ஃபெஸ்டிவல் போக எனக்கு நேரமும் வரல, அதாவது I don't have time, I'm busy man அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஓ, இயேசு ரொம்ப பிஸியா இருந்தாரோ, சரி, ஆமா, சரி. இப்படி சொல்லிட்டு மனுஷன் என்ன பண்றாரு? ஏழாம் வசனம் என்ன சொல்லுது பாப்பாமா, உலகம் உங்களை பகைக்க மாட்டாது. உலகம் உங்களே பகைக்காதுப்பா, நீங்களாம் நல்ல பிள்ளைங்களா, ஆஹ் உங்களெல்லாம் பகைக்கவே பகைக்காதான். அதன் கிரிகைகள் பொல்லாதவர்களாயிருந்தென்றும் நான் சாட்சி கொண்டிருக்கின்றபடியினாலே எது என்னை பகைக்கிறது அது என்னை பகைக்கிறது அப்படின்னு தெளிவா சொல்றாரு. புரியாதவங்க திருப்பியும் சொல்றேன். The world cannot hate you because but it hates me because I testify that what it does is evil. ஏன்னா நீங்க வந்து கெட்டதுன்னு சொல்ல மாட்டீங்க, ஆனா நான் வந்து கெட்டது சொல்ல, அதனால தான் என்னை உலகம் வந்து அடிச்சு தள்ளுறாங்க அப்படின்னு இயேசு அலைஹி வஸல்லம் சொல்றாராம். சரிப்பா, இதை ஒத்துக்கலாம், இதுல ஒரு விதம் மாத்துக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த பண்டிகைக்கு போங்கள், என் வேலை இன்னமும் வராதபடியினால் நான் இந்த பண்டிகைக்கு இப்பொழுது போகிறதில்லை என்று சொல்லிட்டார். பண்டிகைக்கு போகிறதில்லை என்று சொல்லிட்டார். திருப்பி நான் சொல்றேன், இந்த பண்டிகைக்கு நல்லா கவனிக்கும் நீங்கள், இந்த பண்டிகைக்கு இந்த பண்டிகைக்கு நான் அடுத்த வருஷம் வந்துக்கிறேன்ப்பா, இந்த பண்டிகைக்கு நான் வரமாட்டேன், என் வேலை வரல, இந்த பண்டிகைக்கு நான் பண்டிகைக்கு இப்போது வரவில்லைன்னு சொல்லலை. நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், தமிழும் ஆங்கிலம் தெரியாதவங்க திருப்பி நல்லா பாருங்கயா, நல்லா பாருங்க. உங்களை வந்து உங்க பாதிரியார்கள் மண்டை கழுவி வச்சிருக்காங்கயா, கழுவி வச்சிருக்காங்க. சரி, you go to the feast, I am not yet going up to the feast because for me the right time has not come. <laughs> வரவே இல்லையே திருவிழாக்கு, நீங்க போங்கப்பா, நான் திருவிழாக்கே வரலன்ட்டார். <laughs> ஆ முடிச்சா திருவிழாக்கே வரல அப்படின்னு, திருவிழாக்கு இப்போது வரலன்னு சொல்லப்பா, திருவிழாக்கே நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிப்பா சந்தோஷம், என்னமோ சொல்லிக்கிட்டு போங்கப்பா. சரி, இவைகளை அவர்களுடன் சொல்லி பின்னை கலிலேயாவில் தங்கிட்டாராமா. சரிங்களா, சொல்லிட்டு இருந்துட்டாராமா. சரி, பத்தாம் வசனம் என்ன சொல்லுது? அவருடைய சகோதரர் போன பின்பு அப்படின்னு அப்படியா இவங்க, அவர் வெளியரங்கமாக போகாமல் அந்தரங்கமா போனார். அடா டா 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 அடா. சரி, இது விஷயத்துல வந்து நல்ல பாயிண்ட் அடிச்சு தள்ளலாம். யோவான் ஏழு ஒண்ணு சொல்லுது, இயேசு பயந்துகிட்டே உட்காந்துட்டாராமா. எங்க? கலிலேயாவில் யூதா யூதா தேசத்திற்கு போகாமல் யூதர்களை பார்த்து பயந்துகிட்டே உட்காந்துட்டாராமா கலிலேயாவில். குண்டாஞ்சட்டியில குதிரை ஓட்டியிருக்காரு. சரி, அது ஓகே. அதே அப்புறமேட்டு வந்து இயேசுவின் சகோதரர்கள் சொல்றாங்க, நான் விசுவாசிவே இல்லையா உன்னைய அப்படின்னு. இயேசு கூட இருந்தவங்களே விசுவாசிக்கலையாமா, நீ என்னய்யா பண்ண போறீங்க அவளை வச்சுக்கிட்டு? சரி ரைட்டு. பத்தாம் வசனம் சொல்லுது, இயேசு சொல்லிட்டாருப்பா, ஏழு எட்டு சொல்லிட்டு நான் வரல, இந்த பண்டிகைக்கு நான் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டாருயா. அப்படி எதுக்குயா அவர் வந்து பத்தாம் வசனத்தை சொல்லணும்? அவருடைய சகோதரர்கள் போன பின்பு திருட்டுத்தனமாக அவர் வெளியரங்கமாக போகாமல் அந்தரங்கமால் பண்டிகைக்கு போனார் அப்படின்னு சொல்லி அழகாக தெளிவாக இயேசு பொய் சொல்லிட்டாரியான்னு வந்திருக்கு. இதை கூட படிக்க தெரியாத படுபாவிங்களா இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? ஞானஸ்தானம் ஞானஸ்தானம்னு ஒருத்தன் கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த ஞானஸ்தானம் அப்படின்னா அறிவு, ஞானம் என்றால் அறிவு, ஸ்தானம் என்றால் கழுவுடுது. சரிங்களா? மூழ்கி எடுக்கிறது. அப்படியே அறிவை கழுவி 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 எடுத்துட்டாங்க போல இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியலையா, இவங்க மண்டியில அறிவு இல்லாம எவ்வளவு எப்படி சாப்பிட்றாங்க. ம் சரி, நான் மட்டும் சொல்லல பாஸ், வாங்க பல பேர் இதெல்லாம்ப்பா சொல்றாங்க. இன்னும் தெளிவாக பல பல அறிஞர்கள் எல்லாம் பாருங்களேன், அழகா பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. பாருங்க, இயேசு பொய் சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு மேட்ஸ்டிக் என்கிறவர் அழகா பப்ளிஷ் பண்ணிருக்காரு, சூப்பரா சொல்லியிருக்காரு. தி ஜீசஸ் லைஸ், இயேசு பொய் சொன்னாரா பாருங்க. முதல் விஷயம் ஏழு எட்டு என்ன சொல்றாரு? No, he did not go to feast, go up to feast. நான் ஃபெஸ்ட்டுக்கு வரல, அதாவது பண்டிகைக்கு நான் போகலன்னு சொன்னவர் ரெண்டாவது வசனத்தை, அதாவது ஏழு பத்தை சொல்லு, ஏழு பத்துல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பண்டிகைக்கு மறைமுகமா போயிருக்காரு. அப்ப நான் சொன்ன விஷயத்துக்கு மாற்று கருத்தாக செஞ்சிருக்காரு யா உங்க கடவுள். சரி, மொதல் விஷயம் யோவான் ஏழு ஒண்ணுல பயந்தாங்குழி என்று நிரூபிக்கப்பட்டது. யோவான் ஏழு நாலு ஏழு ஐந்துல வந்து அவங்க அண்ணன் தம்பிக்கு நம்பல, அவரை விசுவாசிக்கலையாமா, நம்பவே இல்லையாமா. அதுக்காக வாங்கப்பா பண்டிகைக்குன்னு சொன்னாங்க. அதுக்கும் அவர் இயேசு ஒத்துக்கல. சரி, அதுக்கப்புறம் ஏழு எட்டு என்ன சொல்லியிருக்கு? அசிங்கப்பட்டாங்க ஆட்டோக்காரன், நான்லாம் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் கல்லையில உட்காந்துக்கிறேன், என்னை ஆளை விடுங்கப்பா, எனக்கு நேரம் வரலன்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. சரி, என்ன பண்றீங்க? ஏழு பத்து என்ன சொல்ல வருது பாத்தீங்களா? நீங்க எல்லாம் போன பின்பு, ஒன்பது வசனம் ஏழு ஒன்பது போன பின்பு பின்னாடியே மறைமுகமா போனாராமா. இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் நாலு நாளா கிழிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு எப்படியா நீங்க கிறிஸ்துவத்துல இருக்க போறீங்க? எனக்கே முடியலையே, தாங்க முடியலையேப்பா, தாங்க முடியலையே. சரி, இந்த வசனம் நல்லா படிச்சு கதற கதற அழுவுங்கப்பா. இதை வந்து உங்களால தலைகளையே நின்னாலும் நிரூபிக்க முடியாது. இன்னமும் நான் மேற்படி உங்களுக்கு நான் அரை அரண் அரையணும் அப்படின்னா பப்போமா உங்களோட கிரேக்க மொழியில, கிரேக்க மொழியிலேயே வரல விவிலியம். சரி, கிரேக்க மொழியில பிடிச்சிருக்கீங்க. சரி, அந்த கிரேக்க மொழியிலையும் போட்டு உங்களை அசிங்கப்படுத்துவோம். ஏழு எட்டு நல்லா கேட்டுக்கோங்க. நான் கிரேக்க மொழி படிக்கிறேன், அவங்க கிரேக்க மொழியெல்லாம் புரிஞ்சா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏழு எட்டு வசனம் சொல்லுகிறது, ஹிமி சனப்தி ஹெஸ் அத்தான ஹரசுகல ஓக் ஹனாபேன ஸ்திதின் ஹர ஹதான் ஹொத்தி ஹோ ஹமோஸ் கரோசாஹு ஃபிலோப்தொராய். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? சரி, நான் திருப்பியும் நான் பொறுமையாக சொல்கிறேன் ஆங்கிலத்தில். You go up to the feast, நீங்கள் போங்கப்பா பண்டிகைக்கு. நான் I'm not going to come, I'm not going to the feast this because for my time is not yet come, has been fulfilled அப்படின்னு இயேசு அலைக்கு வசனம் சொல்லியிருக்காராமா. சரி, ஆனால் அவர் பண்ண காரியத்தை என்னன்னு பார்ப்போமா? ஏழு ஒன்பதுல வந்து அவர் வந்து போன பின்பு ஏழு ஒன்பதுல என்ன பண்றாங்க? These things have now have said to them, அவர் சொன்ன பின்பு he remained in Galilee அப்படின்னு போடப்பட்டிருக்கு. சரி, ஏழு பத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கிரேக்க மொழியில எல்லாம் நல்லா உத்து கவனிங்கப்பா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெஸ் தீன் ஹனசதஹாய் ஹதோல்ஃபி அதோ ஹெஸ்தான் ஹதோதர் கதோ அதோ ஹனாவ் have பரா ஹலா ஹவுஸ் ஏன் கர்த்தோ ஏன் கர்த்தோ ஏன் கர்த்தோ. நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். சீக்ரெட், மறைமுகம் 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 அப்படின்னு செருப்பால் அடிச்சிருக்காங்க, செருப்பால் அடிச்சு போட்டாங்க. உம் என்னய்யா சொல்றீங்க? எழுதுறவங்க கூட ஒழுங்கா எழுதாம போயிட்டாங்களேப்பா. நான் திருப்பி நான் சொல்றேன். When however had gone up to the brothers, அவங்களோட சகோதரர்கள் வந்து பண்டிகைக்கு போன பின்பு, then also he went up, not openly, secretly.
அப்படின்னு உங்க கிரேக்க மொழியில தெளிவா பதிச்சு வச்சிருக்காங்க. இதை படிச்சு கூட புரியல அப்படின்னா ஒண்ணும் முடியாது, சரிங்களா? நல்லா வந்து கிரேக்க மொழி படிங்க, எபிரேய மொழி படிங்க, ஆங்கில மொழி படிங்க, முதல்ல தமிழை படிங்க. ஆஹ் தமிழ்ல போட்டுருக்கிற கூட வேக வேகமா படிச்சுட்டு போறாங்களாம். வேக வேகமா படிச்சு இதான் பார்த்தோம் அப்படி புடிச்சிட்டாங்களாமா. எவ்வளவு அழகா தெளிவாக எபிரேய மொழி முதல், சரிங்களா, கிரேக்க மொழியில அசிங்கப்படுத்தியாச்சு, ஆங்கில மொழியில அசிங்கப்படுத்தியாச்சு, தமிழ் மொழியில அசிங்கப்படுத்தியாச்சு. இயேசுவை அந்த ஒண்ணுல இருந்து பத்துல நாலு விஷயத்தை அசிங்கப்படுத்தியாச்சு. என்னென்ன விஷயம் அப்படின்னா, ஒண்ணு பயந்தாங்குழி. ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் என்ன சொல்லுது? யூதர்களுக்கு பார்த்து அவங்க எப்ப என்னை அடிச்சு நொறுக்கிடுவாங்கன்னு சொல்லி யூதாவுக்கு போகாம கலிலேயாவே தங்கிட்டார் இயேசு. ரெண்டாவது விஷயம், இயேசுவின் சகோதரர்கள் வந்து நம்பவே இல்லை இயேசுவை. இது வந்து ஏழு நாலு ஏழு அஞ்சுல தெளிவா போடப்பட்டிருக்கு. ஏழு எட்டுல இயேசு சொல்கிறார், நான் பண்டிகைக்கு போக மாட்டேன் பையன், காலம் ஒன்றும் வரலப்பா அப்படின்னு ஏழு எட்டு சொல்ல, ஏழு பத்துல அவர் மனுஷன் வந்து மறைமுகமாக போயிருக்காராமா. கிரத்தோஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி அழகா அடிச்சிருக்காங்க, மறைமுகம் அப்படின்னு. ஆகையால் நாலு விஷயத்துல இயேசுவை பத்து வசனத்துல கிழிச்சு நாடா தொங்கியாச்சு, சரிங்களா? இதை பார்த்து நீங்க எங்க வேணா போய் அழுவுங்கப்பா. ஆனா ஒரே விஷயம் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இஸ்லாம் உங்களை எப்பயுமே அன்போடு அழைக்கும். இஸ்லாம் என்பது ஒரு அழகிய மார்க்கம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அதிகமா துணை போகவே போகாது, சரிங்களா? இஸ்லாத்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக நீங்க இஸ்லாத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க நண்பர்களை போய் காண்டாக்ட் பண்ணுங்க, இஸ்லாமிய நண்பர்களை காண்டாக்ட் பண்ணுங்க, பள்ளிவாசல் இருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யணும் அவங்க கண்டிப்பா உதவி செய்வாங்க. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். திருப்பியும் மீண்டும் ஒரு பதிவுல உங்களைய நல்லா வச்சு கேட்குற மாதிரி அழகான பதிவுல போட்டு உங்களை வந்து நான் கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.